அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் சையத் அபுதாஹிர், அம்மாபட்டினம் ஊராட்சிக்குட்பட்ட ஆவுடையார்பட்டினம் கிராமத்தை சேர்ந்தவன். இன்றைக்கு அம்மாபட்டினத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துயரமான சம்பவத்தை காணொளிகள் வாயிலாக நிச்சயமாக சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயமும் அதை அறிந்து வைத்திருக்கும் என்று நம்பியவனாக இந்த காணொளி பதிவு. எதற்காக என்றால், இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களை சிலர் திசை மாற்றி அதற்கு வேறு சில சாயங்களை பூசுவதாக தொடர்ச்சியான சகோதரர்களுடைய அழைப்புகளை தொடர்ந்து இன்றைக்கு இந்த விளக்க பதிவினை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலே ஒரு தனிநபர், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான், அவர் போட்ட வழக்குடைய அடிப்படையிலே அந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே வருகின்றது. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த இடைப்பட்ட காலத்துல மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு அவமதிப்பு வழக்குக்கு போய் அதுவும் தீர்ப்பாகி இன்றைக்கு வந்து வருவாய்த்துறையும் காவல்துறையும் முனைப்பு காட்டி இன்னைக்கு அம்மாபட்டினத்துல சிறிதும், அதாவது பகுதி முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு வீடுகள் மற்றும் ஒரு பள்ளிவாசலை வந்து இடிக்கிறதுக்காக நோட்டீஸ் ஓட்டினாங்க. முதல் கட்டமாக அன்னைக்கு நவம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு உலகமே பார்த்துச்சு. அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு வீடுகள், அதாவது பகுதியும் சிறுசுமாக முப்பத்தி ஏழு வீடுகள் அவங்களுடைய கணக்கின் பிரப-, பிரகாரம் அந்த அது ஆக்கிரமிப்புன்னு அவங்களுடைய பேர்ல சொல்றாங்க. அது எங்களுடைய வீடு குடியிருப்பு. அது என்ன பண்ணாங்கன்னா இடிச்சு கிளியர் பண்ணிட்டாங்க. இதுல வந்து நிறைய சகோதரர்கள் அதுக்கு வந்து அது அது சம்பந்தமான அவங்களுடைய பார்வைகளை கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அம்மாபட்டினம் பாதுகாப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஒரு குழுவை ஏற்படுத்தி அதுல அனைத்து தரப்பு யார் யாரெல்லாம் வந்து அஹ், சமூகத்திற்காக போராடக்கூடிய போராட்ட குணமுள்ளவங்களாக இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையுமே நம்ம அதுல இணைச்சு அதுல வந்து விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, எஸ்டிபிஐ சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, திமுகவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ் சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, அப்புறம் வந்து தௌஹீத் தோழர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த பாதுகாப்பு குழுன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஏற்பாடு பண்ணி நடத்தி போயிட்டு இருக்கோம். நிறைய நெருக்கடிகளை சந்திக்கிறோம். காவல்துறையால நிறைய நெருக்கடிகளை சந்திச்சுட்டு எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி தான் நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு ஒரு விஷயங்களா நாங்க எடுத்து முன்ன வச்சு போயிட்டு இருக்கிறோம். இதுல வந்து எங்களுக்கு வந்து அரசாங்க தரப்புல இருந்து உதவிகள் கிடைப்பதாகவும் அரசு தான் எங்களை இத்தனை வருஷமா காப்பாத்தி வச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து வேறு விதமாக சாயம் பூசி அதற்கு வேறு விதமான கட்சி சாயங்கள்லாம் பூசி வந்து ப-, அந்த பதிவுகள்லாம் பார்க்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்கு. இப்ப கூட காவல்துறைக்கும் எங்களுக்கும் வாக்குவாதம். இப்ப கூட காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இதை நீங்க வந்து அனுமதியின்றி கூடியிருக்கீங்க, இங்க பின்னு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு ஒரு போராட்டம். எங்கள் தோழர்கள் எல்லாமே சேர்ந்து இப்ப பேசி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இப்பதான் காவல்துறை நாங்க வந்து என்ன பண்ணணும்னு அனுப்பிச்சு வச்சுட்டு நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா, எந்த அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு, இல்ல எந்த அரசாங்கம் எங்களை காப்பாத்துனுச்சு?
என்னுடைய தோழர்கள், ஏன்னா நான் ஒரு கட்சி சேர்ந்தவன், என்னுடைய தோழ எனக்கும் திமுகவை சேர்ந்த நிறைய என்னுடைய நண்பர்களுக்கும் வந்து மாற்று கருத்துக்கள் நிறைய இருந்திருக்கு, நிறைய பேசியிருக்கோம் நாங்க. ஆனா நேற்றைய தினம் எம்பி வரும்போது அங்க நடந்த வினோதமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் அவருக்கு வாக்கு செலுத்தினாங்களோ, யாரெல்லாம் அவருக்காக வாக்கு கேட்டு போனாங்களோ அத்தனை உணர்வுள்ள திமுக காரங்களும் கேள்வி எழுப்புனாங்க அவரை. நாங்களும் சமாதானப்படுத்தி வேணாம் அதை பண்ணாதீங்க, அவர் நமக்காக உதவி பண்ண வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம், நாங்க சரி பண்ணி கூட்டு வந்து அதை வந்து அவங்க அவங்கள்ட்ட நாங்க எங்களோட கோரிக்கை மனுக்களை கொடுத்து எங்களுடைய உள்ள குமுறல்களை சொல்லி எங்களை இதுல இருந்து எப்படியாச்சும் காப்பாத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம், அவர்கிட்ட மன்றாடி நாங்க என்ன பண்ணோம்னா அவர் எங்களோட கோரிக்கையை கொடுத்து அமுச்சு வச்சோம். இன்னைக்கு வெளிநாட்டுகள்ல உட்கார்ந்துகிட்டு இந்த இந்த பிரச்சனைகள் தம் சம்பந்தமாக பதிவு போடக்கூடியவங்க எத்தனை பேர் களத்துக்கு வந்தீங்க? நான் யாரை குறிப்பிட்டு பதிவு போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். வெளிநாடுகள்ல இருந்து இன்னைக்கு இப்ப பேசுறாங்கல்ல, இன்னைக்கு அவங்க வந்து உதவி பண்ணாங்க, இவங்க வந்து உதவி பண்ணாங்க, அவங்க தான் காப்பாத்துறாங்க, இவங்க தான் காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு யார் களத்துக்கு வந்தீங்க? நாங்க நிறைய விஷயங்களை உடச்சி பேசணும்னா எங்களோட காரியம் கெட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்றோம், ரொம்ப வந்து ஒரு நளினமான வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப வந்து இது யா யாரோட விரோதத்தையும் எங்களுக்கு வேணாம், எங்க மக்கள் பா பாதுகாக்கப்படணும், அம்மாபட்டினம் பாதுகாக்கப்படணும்னு சொல்லிட்டு நாங்க இங்க உள்ள எல்லா கட்சி தோழர்களும் சேர்ந்துதான், எல்லா கட்சி ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எல்லா கட்சி தோழர்களும் சேர்ந்துதான் இந்த இந்த பிரச்சனைகளை கையாண்டு நாங்க என்ன பண்ணிக்கணும், ஒரு பாதுகாப்பு குழு சொல்லி ஏற்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதுல தனிப்பட்டு எந்த கட்சியுடைய இவங்களும் வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கல, யாரும் லோவர் ஹேண்ட் எடுக்கல, எல்லாருமே சேர்ந்து தான் அந்த முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு எங்களுடைய இந்த பாதுகாப்பு குழு விஷயத்துல கட்சி சாயம் பூச வேண்டாம். இது வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்கப்படல, அதை நான் ஓப்பனா சொல்றேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அல்லது வந்து உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரோடு தொடர்புடைய அல்லது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க, கொண்டு போங்க. இது வரைக்கும் அரசாங்க தரப்புல இருந்து எங்களுக்கு எங்களை யாரும் வந்து பார்க்கவும் கிடையாது. ஏதாவது முதல் முறையா எம்பி வந்தார், அவர் எங்களுடைய சமுதாய பிரதிநிதி, நாங்க அவர் அப்படிதான் பாக்குறோம். அவர் நிச்சயமா முதல்வர்கிட்ட சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி சமுதாய அமைப்புகள் சேர்ந்த தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. மற்றபடி ஆளுங்கட்சி சேர்ந்த இது வரைக்கும் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க யாரும் வரல. ஆனா உள்ளூர்ல உள்ள திமுக தொண்டை நிக்கிறான். அம்மாபட்டினத்தை சேர்ந்த திமுக தொண்டை அத்தனை பேர் நிக்கிறாங்க கூட. அம்மாபட்டினத்தை சேர்ந்த திமுகவை சேர்ந்த உணர்வுள்ள அத்தனை திமுக தொண்டர்கள் எங்களோட நிக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் உயர் பதவியில உள்ளவங்க யாருமே என்ன பண்ணல, எங்களை வந்து பார்க்கல. அந்த வருத்தம் எங்க மக்களுக்கு இருக்கு. நிச்சயமா வந்தா கேள்வி கேட்போம். நேற்று நவாஸ்கனி என்ன கேள்வி கேட்டாங்க, எங்களுடைய மக்கள் கேட்டாங்க, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எம்பி சார் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா இவங்க வந்து உங்களோட உள்ள கும்பல கொட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இனிமேல்ட்டு யார் வந்தாலும் நிச்சயமா கேள்வி கேட்போம். அது நாங்க கேட்க போறது கிடையாது, அந்தந்த கட்சிக்காரங்களும் கேட்பாங்க, அவங்களுக்கே அந்த ஆதங்கம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இது விளக்கம் போதுமானதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் போனா வீடியோ பார்க்க மாட்டாங்க மக்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவுல அம்மாபட்டினத்துல ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம், சிறுபான்மை விரோத அரசு அதிகாரிகளை கண்டித்து நாங்கள் அம்மாபட்டினம் ஒருங்கிணைந்த அம்மாபட்டினம் ஜமாத்தார்களுடைய முன்னிலையில ரஹமத் நகர் பள்ளிவாசல் மற்றும் குடியிருப்போர் பாதுகாப்பு குழு சார்பாக ஏற்பாடு செய்யக்கூடிய மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்துல பல்வேறு கட்சிகளை சார்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள், சமுதாய ஆர்வலர்கள், பொதுமக்கள் அத்தனை பேர் கலந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய குரல்களை அரசாங்கத்துடைய உயர்மட்டத்தை எட்டும் அளவிற்கு எங்களுடைய காணொலிகளை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்க.
யூடியூப் வச்சிருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் மற்றும் சேனல்ஸ் வச்சிருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவு கரங்களை நீட்டுங்க. எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். பாதிக்கப்பட்டாங்க அதிகாரிகள் எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள். எங்களுடைய முதற்கட்ட போராட்டம் வெற்றின்னு நான் தான் காணொலி போட்டேன். எதற்காக போட்டோம்னு கேட்டீங்கன்னா, அதிகாரி எங்கள்கிட்ட சொன்ன வாக்குறுதி அப்படித்தான். நிச்சயமாக நாங்கள் எந்த வீடுகளையும் இடிக்க மாட்டோம், கமர்ஷியலை மட்டும் தான் கை வைப்போம், வியாபார ஸ்தலங்களை மட்டும் தான் நாங்கள் இடிக்க போறோம்னு சொல்லிட்டு நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டாங்க. அதில் அந்த உலக கும்பர்களை கொட்டும் விதமாகவும் இருக்கக்கூடிய வீடுகளை காப்பாற்றும் வண்ணமாகவும் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம், அதாவது ஐந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை நாங்கள் அம்மாபட்டினம் பாதுகாப்பு குழு சார்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அத்தனை பேரும் அதற்கான ஆதரவு கரம் நீட்டுவீங்கன்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். தயவு செஞ்சு இதற்கு வேற எந்த விதமான சாயங்களும் பூச வேண்டாம். உங்களுக்கும் ஆதங்கங்கள் இருக்கும். ஒரு பள்ளிவாசல் இடிக்க போறாங்க, அறுபத்தி ஏழு வீடுகள் இடிக்க போறாங்கன்றப்ப உங்களுக்கு ஆதங்கங்கள் இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய கண்ணோட்டத்துல நிறைய பதிவுகள் போட்டுக்கலாம். இதற்கு மேலாக இதற்கு மேலாவது இந்த விளக்கத்தை நீங்க ஏத்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சக்திக்கு உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு, உங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு, உங்களுடைய பழக்க உங்களுடைய நட்பு வட்டார அடிப்படையில யார் யாரெல்லாம் உயர் பதவியில் இருக்கிறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு பேசுங்க. எங்களுக்காக அவங்கள்ட்ட பரிந்துரை பண்ணுங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் எங்கள் மேல கருணை காட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.